10/1/2025 வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதேசி. மோட்சத்தை வழங்கும் வைகுண்ட ஏகாதேசி. மகாவிஷ்ணுவை வழிபடும் விரதங்களில் முக்கியமானதாக வைகுண்ட ஏகாதேசி இருக்கிறது. மார்கழி மாத வளர்பிறையில் வரும் இந்த ஏகாதேசியானது மோட்சத்திற்கான ஏகாதேசி என்று போற்றப்படுகிறது. அனைத்து பெருமாள் கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதேசி அன்று அதிகாலையில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். இறைவனை வழிபட்டு இந்த வாசல் வழியாக வெளியே வருபவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏகாதேசி தோன்றிய கதை பற்றி பார்ப்போமா? முரண் என்ற அசுரன் பலகாலம் தவம் செய்து மிக பெரும் அரிய வரங்களை பெற்றிருந்தான். அந்த சக்தியை கொண்டு தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் துன்பத்தில் ஆழ்த்தினான். எனவே முரணை அழிக்க வேண்டும் என்று சகல முனிவர்களும் தேவர்களும் விஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவரும் முரண் முன்பாக தோன்றி அவனோடு கடும் யுத்தம் செய்தார். ஆனால் அவனை அழிக்க முடியவில்லை. ஏனெனில் முரண் பெற்றிருந்த வரங்களில் அவனுக்கு பெண்ணால் தான் மரணம் நிகழும் என்பது அடங்கும். இதை அறிந்த மகாவிஷ்ணு இனி போர் புரிந்து பயன் இல்லை என்பதை உணர்ந்தார். எனவே ரீமாவதி என்னும் குகைக்குள் சென்று யோக நித்திரையில் ஆழ்ந்தார். அவர் நித்திரையில் இருந்த நேரத்தில் அவரை கொல்ல வந்தான் முரண். அப்போது விஷ்ணுவின் உடலில் இருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். அவள் முரணுடன் போரிட்டு அவனை எரித்து கொன்றாள். முரணிடம் போரிட்ட விஷ்ணுவிடம் இருந்து 11 நாள் தோன்றியதால் அந்த பெண் ஏகாதேசி என்று அழைக்கப்பட்டாள். அவளிடம் விஷ்ணு, உனக்கு என்ன வரம் வேண்டுமே, அதை கேட்டு பெற்றுக்கொள் என்றார். அப்போது ஏகாதேசி, முரண் அழித்த இந்த தினத்தில் யார் உங்களது பெயரை சொல்லி கொண்டாடுகிறார்களோ, விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் மோட்சத்தை தந்தருள வேண்டும் என்று கேட்டாள். அதன் காரணமாக ஏகாதேசியும் அந்த நாள் இருக்கும் விரதமும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது.